Hi friends, good evening, welcome to my channel. எல்லாம் என்ன பண்ணுறீங்க? சாமி கும்பிட்டு முடிச்சிட்டிங்களா? கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டிங்களா? நானும் கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்துட்டேன். இப்போ எனக்கு கோயிலில் இன்றைக்கி என்ன கொடுத்தாங்கன்னு காமிக்கிறேன் வாங்க. இங்கே பாருங்கள், இந்த தட்டு கொடுத்தாங்க, பிரசாதம் கொடுத்தாங்க, இந்த கோமாதா கொடுத்தாங்க. என்கிட்ட ஏற்கனவே இருக்குது. இன்றைக்கி கோயிலில் எனக்கு இதை கொடுத்தாங்க. லெமன் ரெண்டு, வாழைப்பழம், பூ எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. நல்லா இருக்கான்னு சொல்லுங்கள். கோமாதா எப்படி இருக்குன்ட்டு. இதை எங்கே வைக்கலாம் நம்ம சாமி ரூமில்? வாங்க பார்க்கலாம். பெரிய கோமாதா பக்கத்துலேயே சின்ன கோமாதாவை வச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நவராத்திரி அஞ்சாவது நாள். நல்ல மாதிரியாக பூஜை முடிஞ்சது. கோயிலுக்கும் எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. கோயிலையும் இன்றைக்கி நம்மளுக்கு கோமாதா கொடுத்துருக்காங்க. எல்லாம் நல்லதே நடக்கும்னு நினப்போம். எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும்னு கும்பிட்டுக்குவோம். என் வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா?